என் முன்னால் அமர வைத்த தம்பி வன்னிவேடு பாஸ்கர் அவர்களுக்கும் என் நெஞ்சமெல்லாம் வீற்றிருக்கக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பறையர் பேரின அரசியல் அதிகார மீட்பு மாநாடு நாம் எப்படியாவது வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்று திட்டமிட்டு நடத்தினோம். அதில் இன்று நம்மளுடைய முக்கிய அமைப்பாளர்களுடைய பகுதிகளில் 5க்கும் 6க்கும் மேற்பட்ட இயற்கை கொஞ்சம் சீர்குலைய வைத்தாலும் இங்கு கூடியிருக்கக்கூடிய மக்கள் ஏறக்குறைய 5 மணி நேரம் இருந்தால் தங்களுடைய இயற்கை உபாதைகள் மற்றும் சில சில பிரச்சனைகளுக்காக என் உறவுகள் அத்தனைக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். இந்த பறையர் பேரினம் எப்படியாவது தன்னுடைய இழந்த பஞ்சமி நிலத்தையும் தன்னுடைய இழந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு பதவிகளையும் தன்னுடைய அடிமைத்தனத்தை உடைத்தெறிவதற்காக வீற்றிருக்கக்கூடிய மாநில மற்றும் மாநில துணை பொறுப்பில் கூடிய நிர்வாகிகளும் மாவட்ட பொறுப்பாளர்களும் இந்த 5 மணி நேரம் மட்டுமல்ல, தங்களுடைய வாழ்க்கையே இந்த சமூகத்திற்காக அவர்கள் நம்மளுடைய இளைஞரணி பொதுச் செயலாளர் தம்பி ஆசை கதிரவன் அவர்கள் இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக அவர் வழக்கறிஞராக இருந்தாலும் 400 நாட்கள் சிறை கழித்த அந்த தியாகத்திற்கு 5 மணி நேரம் என்பது ஒரு சாதாரண விஷயம். நம்மளுடைய ஆக்கப்பூர்வமான நிர்வாகிகள் நம்மளை இந்த அரசியல் மாநாட்டில் கூடிய அத்துணை நீலப்புலிகளையும் எத்தகைய இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் இந்த மாநாடு வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக இயற்கையினுடைய வழி நம்மளுடைய முக்கிய பொறுப்பாளர்களுடைய பகுதிகளில் 6 இடங்களில் இயற்கை மரணம்.
உங்களுடைய தியாகம் இருந்திருந்தால் என் முன்னால் 6 மணி நேரம் அல்ல, 10 மணி நேரமானாலும் நம்மளுடைய போராளிகளை உங்களால் உட்கார வைக்க முடியும். ஏன் இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், உங்களுக்காக போராடுகின்ற அந்த போராட்ட நிர்வாகிகள் மட்டும் எத்தகைய தியாகத்தையும்